Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் கலங்காதே ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் மார்க்கு பதிமூன்று ஏழு. யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படும்போது கலங்காதேயுங்கள். இவைகள் சம்பவிக்க வேண்டியதே, ஆனாலும் முடிவு உடனே வராது. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று உலகிலே பல யுத்தங்களை நாம் கேள்விப்படுகின்றோம். ஒருவேளை சில காலங்கள் யுத்தங்கள் ஓய்ந்திருந்தாலும் மீண்டும் யுத்தங்களை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதுவும் நிலத்திற்காக, ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்பதற்காக, மண்ணாசை, இப்படிப்பட்ட காரியங்களினாலே அநேக அப்பாவி உயிர்கள் உயிரிழக்கப்படுகின்றன. எனக்கு பிரியமானவர்களே, இதை குறித்து நாம் கலங்க தேவையில்லை என்று கர்த்தர் சொல்லுகின்றார். ஆம், இந்த உலகிலே யுத்தங்களும் யுத்தங்களின் செய்திகளை கேள்விப்படும் பொழுதும் நாம் கலங்காமல் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் நமக்கு அறிவுறுத்துகின்றார். அது மட்டுமல்ல, இவைகள் சம்பவிக்க வேண்டியதே. இவ்வுலகிலே நடைபெறுகின்ற எல்லா காரியங்களையும் கர்த்தர் அறிந்திருக்கின்றார். அவருடைய அனுமதியோடு தான் இவைகள் நடைபெறுகின்றன. எனவே நாம் இதை குறித்து கவலைப்பட தேவையில்லை. ஆனாலும் முடிவு உடனே வராது என்று கர்த்தர் நமக்கு தெளிவுபடுத்துகின்றார். அவருடைய வருகை சமீபமாய் காணப்படுகிறது. அவருடைய வருகையிலே நாமும் காணப்பட்டு அவரை எதிர்கொண்டு அவரோடு என்றென்றும் வாழக்கூடிய பரிசுத்த ஜீவியம் வாழ நம்மை அர்ப்பணிப்போம். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் கர்த்தரை சார்ந்து அவருடைய சித்த சித்தத்தின்படி நடக்க நம்மை ஒப்படைப்போம். இம்மட்டும் நம்மை காத்த ஆண்டவர் இனியும் நம்மை காத்து வழி நடத்துவார். அவருடைய சித்தத்திற்கு நம் வாழ்க்கையை அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, பல்வேறு காரியங்களை குறித்து நாங்கள் கலங்கி கொண்டிருந்த போதிலும் இன்று எங்களுக்கு நீர் யுத்தங்களை குறித்து கவலைப்பட வேண்டாம் என்று வலியுறுத்துகிறீர். ஆம், இந்த உலகிலே இவைகளெல்லாம் நடைபெற வேண்டியதே. உமது அனுமதியோடுதான் இவைகள் நடைபெறுகின்றன. ஆனாலும் அப்பாவி உயிர்கள் கொல்லப்படும் பொழுது மிகவும் மனது வலிக்கிறது ஆண்டவரே. அப்படிப்பட்ட மக்களை பாதுகாத்தருளும். இந்த நாளிலும் இந்த சம்பவங்கள் நடைபெற வேண்டியதே, ஆனாலும் முடிவு உடனே வராது என்று எங்களுக்கு நீர் ஆறுதல் கொடுப்பதற்காக நன்றி அப்பா. யுத்தங்களை ஓய பண்ணுகிற தேவன் கர்த்தாவே, மன மனதை மாற்றக்கூடிய வல்லமை உமக்கு உண்டு. இப்படியாக ஆண்டவரே, பல்வேறு நாடுகள் உலகளாவிய இடங்களிலே நடைபெறுகின்ற பல்வேறு யுத்தங்களை ஓய பண்ணும். அதன் நிமித்தமாய் மக்கள் அமெரிக்கையோடும் சமாதானத்தோடும் தங்கள் தாபரங்களிலே குடியிருக்க பண்ணுவீராக.
இப்பொழுதும் எங்களையும் உடல், பொருளாவி, ஆத்மா, சரீரம் யாவற்றையும் இந்த தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.